Welcome to Athees palace. இன்றைக்கு நான் இலங்கையில் மீனுக்கு பிரசித்தி பெற்ற Batticaloa வில் நான் ஒரு அண்டி வீட்டில் சாப்பிட்ட மீன் குழம்பு கறி தான் இன்றைக்கு செய்து காட்ட போகிறேன். அது ஒரு தரம் இல்லை, நான் நிறைய தடவை அந்த அண்டி வீட்டில் சாப்பிட்ருக்கிறேன். அவங்க எப்போ மீன் குழம்பு வச்சாலும் இந்த ஸ்டைலில் தான் வைப்பாங்க. അതിൻ്റെ டேஸ்ட்டே ஒரு வித்தியாசமாக இருக்கும். அதை தான் நான் இன்றைக்கு சமைக்க போகிறேன்.
இப்போ பார்த்தீங்களோ எவ்வளோ சூப்பராக நான் மீன் வெட்டி எடுத்துட்டேன். காசிமேடு செல்வத்தை விட நான் சூப்பராக வெட்டி இருக்கிறேனா? இங்கே பாருங்க, இவ்வளவு துண்டையும் எடுத்து இதுக்குள்ள இப்போ நான் கல் உப்பு கொஞ்சமாக போடுறேன். அந்த மீனில் ஊறுறதுக்காக பிறகு கறிக்கும் போடலாம் தானே, அதே மாதிரி கறி பவுடரும் கொஞ்சமாக இப்போ போடுறேன், ரொம்ப போட தேவையில்லை. இதை நல்லா பிரட்டி வச்சா சரி, அது அப்படியே கொஞ்ச நேரம் ஊறட்டும். பிரட்டி போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு விட்டால் அவர் தண்டை பாட்டில் இருப்பார். பிறகு நாங்கள் கறி வைக்க எடுத்து வைக்கலாம். பாருங்க, நல்லா பிரட்டியாச்சு. இப்படியே கொஞ்ச நேரம் ஊறினா தான் அது பிறகு குழம்புல டேஸ்ட்டாக இருக்கும்.
இந்த மீன் குழம்புக்கு மெயினான பொருளே இந்த பூசணிக்காய் தான். இந்த சர்க்கரை பூசணி தான் போடுவாங்க. எனக்கு இங்கே அது கிடைக்கல. இது வந்து எல்லா இடத்துலையும் இங்கே கிடைக்கும். இது வந்து பட்டர்நட் ஸ்குவாஷ்ன்னு சொல்கிறது, சூப்பர் மார்க்கெட்ல எல்லாம் கிடைக்கும். ஆனால் இலங்கையில் இதை நாங்கள் துபாய் பூசணி என்று சொல்லுவோம். அது என்னத்துக்காக அப்படி சொல்கிறோம் நாங்கள்னு தெரியல. துபாய் பூசணி என்று சொல்கிறோம் நாங்கள். இதில் கொஞ்சம் துண்டு போட்டு தான் அந்த மீன் குழம்பு வைக்கிறது. நான் இப்போ இதை வெட்டி எடுக்க போகிறேன். இப்போ மீன் குழம்பு வைக்கிறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். நீங்கள் பாருங்க, பூசணிக்காயும் வெட்டி எடுத்துட்டேன். இதுக்கு வந்து வெங்காயம் போட்டிருக்கிறேன், உள்ளி போட்டிருக்கிறேன், கொஞ்சமாக மிளகு போடுறேன். நார்மலாக வைக்கிற மாதிரி தான், இதில் ஒன்றும் வித்தியாசம் இல்லை. மற்றது கடுகு போடுறேன், கொஞ்சம் நற்சீரகம் போடுறேன். இவ்வளவு தான் இதுக்கு மெயினாக வந்து நான் நல்லெண்ணெய் விடுறேன். கொஞ்சமாக நல்லெண்ணெயும் விட்டு இதை வதக்குவோம். மீன் குழம்புக்கு வெங்காயம் நிறைய வதங்கணும் இல்லை, லைட்டாக வதங்கினாலே போதும். அதில் பச்சை மணம் போக வதங்கட்டும். இப்போ இவர் கொஞ்சம் வதங்கிட்டார். அதுக்குள்ள நான் மீனுக்கும் போட்டு பிரட்டி வச்சிருக்கிறேன். நான் அது கொஞ்சம் தான் போட்டேன். நான் இதுக்குள்ள கொஞ்சம் அளவான எங்களோட இலங்கை கறி பவுடர் போடுறேன். போட்டு அவரை அந்த எண்ணெயில் ஒரு பிரட்டு பிரட்டுவோம். இந்த கறி பவுடர் எப்பவும் எண்ணெயில் ஒரு வதங்கினா தான் அது ஒரு கலரும் ஒரு டேஸ்ட்டும் வரும். நெருப்பை நல்லா குறைச்சி வச்சிருக்கிறேன். இதுக்குள்ளேயே வெட்டி வச்சிருக்கிற பூசணிக்காயை போட்டு அதையும் கொஞ்சம் சூடு ஏறட்டும். இந்த மிளகாயோட சேர்ந்து பிரட்டி போட்டு இதுக்குள்ள நான் சுடு தண்ணி கொஞ்சம் விட்டு அவிய விட போகிறேன். வளமையாக பழப்புளி விடுறோம் நாங்கள் எல்லோ மீனுக்கு. ஆனால் இது பழப்புளியை இப்போ விட்டால் பூசணிக்காய் அவியாது, ஒரு மாதிரி தருக்கணிச்சு போயிடும். அதால் கொஞ்சம் சுடு தண்ணி விட்டு இப்போ பாருங்க, சுடு தண்ணி விட்டு மூடி இந்த பூசணிக்காய் ஒரு கொஞ்ச நேரம் அவியட்டும். ஃபுல்லாக அவியணும் வண்டி இல்லை, ஒரு அரை அவியலுக்கு மேலே வரட்டும். மீனுக்குள்ளேயும் போட்டிருக்கிறேன், இருந்தாலும் இந்த பூசணிக்காய்க்கு தேவைதானே கொஞ்சமாக உப்பும் போடுறேன். இன்னும் அவியல் ஒரு 5 நிமிஷம் ஆகுது, இன்னும் பூசணிக்காய் அவியல வடிவா. இப்போ பூசணிக்காய் பாதிக்கு மேலே அவிஞ்சிட்டுது, இவ்வளவும் காணும். இனி இதுக்குள்ள பழப்புளியை விடுறேன். நான் கரைச்சி வச்சிருக்கிற மீனுக்கு அளவான பழப்புளியை இதில் விடுறேன். இது கொஞ்சம் கொதிக்கட்டும். இப்போ புளி நல்லா சேர்ந்து கொதிச்சிட்டுது. நான் இதுக்குள்ள வந்து கொஞ்சமாக தேவையான அளவு தேங்காய் பால் விடுறேன். இதுக்குள்ள எங்களுக்கு தேவையான குழம்புன்ற அளவுக்கு தண்ணியும் சேர்க்கிறேன். இப்போ இதுக்குள்ள எடுத்து வச்சிருக்கிற மீன் துண்டுகளை ஒவ்வொன்றா இறக்க போறேன். இந்த மீன் குழம்பு வந்து Batticaloa வில் ஒரு ஆண்டி எனக்கு நான் சின்ன பிள்ளையா இருக்கேக்க ஃபர்ஸ்ட் டைம் செய்து தந்தா. எனக்கு அதுல இருந்து எனக்கு வந்து இந்த மீன் குழம்பு சரியான விருப்பம். ஏனெண்டா நாங்கள் வந்து எப்பவுமே மீன் குழம்புக்கு எதுவும் சேர்க்க மாட்டோம். நான் மீனை போடுறேன். இப்போ மீன் குழம்பு எப்பவுமே நாங்கள் தனியத்தான் வைப்போம். இறைச்சிக்கு கூட அப்பப்போ உருளைக்கிழங்கு போடுவோம். மீனுக்கு எப்பவும் எதுவுமே சேர்த்தது கிடையாது, தனி மீன் தான் போடுறது. ஆனால் இது அந்த அண்டி செய்தத்துல இருந்து நான் இடக்கிட இப்படி பூசணிக்காயை கண்டா இந்த மீனை போட்டு இப்படி கறி வைப்பேன். செய்து பாருங்க, நல்ல ஒரு வித்தியாசமாக இருக்கும். ஒரு புளிப்போட சேர்ந்து உரைப்போட சேர்ந்து ஒரு இனிப்பு கலந்த குழம்பா இருக்கும். இப்படியே இவரை கொஞ்ச நேரம் மூடி வைப்போம். கொதிச்சு அவியட்டும். இப்படி பாதி கொதிச்சு வந்த பிறகு ஒருக்கா திறந்து உப்பு செக் பண்ணணும். ஏனண்டா மீனுக்கும் உப்பு போட்ட நாங்கள் ரெண்டபடியாக உப்பு இப்போ கணக்காக இருந்தால் திருப்பி மூடி அவிய விடுவோம். இப்போ இடையில நான் கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கொள்கிறேன். நான் எப்பவும் வெந்தயம் இடையில தான் போடுறேன். நான் இல்லாட்டி கருகி ஒரு கைச்சல் மாதிரி இருக்கிறது, அதால் இடையில வெந்தயத்தையும் போட்டு ஒரு பிரட்டிட்டு மூடி வைக்கிறேன். இவ்வளவு தான் குழம்பனி ரெடி ஆயிடும். இப்போ பாருங்க, சூப்பராக எல்லாம் ரெடி ஆயிட்டுது. Batticaloa ஸ்டைலில் நாங்கள் வளமையாக கருவேப்பிலை தான் போடுவோம். ஆனால் என்னட்ட கருவேப்பிலை இல்லாத காரணத்தினால கொத்தமல்லி இருந்தது, அதை போட்டிருக்கிறேன். இதோட குழம்பு ஆஃப் பண்ணி விடுவோம்.
இப்போ பாருங்க, எவ்வளோ சூப்பராக Batticaloa ஸ்டைலில் மீன் குழம்பு ரெடி ஆயிட்டுது. இந்த மட்டக்களப்புன்றது தமிழ் பேர், நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கிறேன். அதுக்கு இங்கிலீஷில் Batticaloa சொல்கிறது. ஆனால் மட்டக்களப்புக்கு இன்னும் ஒரு பேர் இருக்குது, என்னென்னு சொன்னால் மீன் பாடும் தேன் நாடுன்னு சொல்லுவாங்க. அங்கே மீன் நல்ல மீன் கிடைக்கும் மண்டத்தில் மீன் பாடும் தேன் நாடாம் மட்டு நகர்ன்னு சொல்லுவாங்க. அந்த மட்டு நகர் மீன் குழம்பு இன்றைக்கு நான் செய்திருக்கிறேன். எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்க. டேஸ்ட்டும் அந்த மாதிரி இருக்கும். இப்படி ஒரு தடவை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கோ. இதனை பார்த்து ரசித்த உங்கள் அனைவருக்கும் மிக்க மிக்க நன்றி. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்கோ. இதை பார்க்குறாக்க அடிக்கடி கேட்கணும் மாட்டேன், மறந்து போயிடுறேன். அழுகிற பிள்ளை தானே பால் குடிக்கும், கேட்டால் தானே சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. நன்றி.